அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஐந்து நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் இறைப்பணி. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தமது சமுதாயத்தின் வழிகேட்டையும் சிலை வணக்கத்தையும் கண்டபோது அவர்களை நேர்வழிக்கு கொண்டு வர முயற்சி செய்தார்கள். தன்மையாக தமது தந்தையிடம் சென்று, தந்தையே, தாங்கள் இந்த சிலைகளை ஏன் வழிபடுகிறீர்கள்? இவற்றால் கேட்கவோ பார்க்கவோ பேசவோ யாருக்கும் எவ்வித லாபத்தையோ அல்லது நஷ்டத்தையோ ஏற்படுத்த முடியாதே. இவை தங்களையே பாதுகாத்திட முடியாத நிலையில் மக்களை எவ்வாறு பாதுகாக்க முடியும் என்றார்கள். தந்தையோ, நேரான உண்மையான அறநெறி நான் கூறுவதுதான். தந்தையே, நேரான உண்மையான அறநெறி நான் கூறுவதுதான். அதாவது ஒரே அல்லாஹ்வை வழிபடுங்கள். அவனே வாழ் வாழ்விக்கின்றான், மரணிக்க செய்கிறான், அவனே மனிதர்களுக்கு உணவளிக்கின்றான். அவனின் கருணையால் தான் மறுமையில் ஈடேற்றம் கிட்டும். அவன் சர்வ வல்லமை உடையவன் என்றார்கள். அதன் பிறகு சமுதாய மக்களிடம் சென்று இதே அறிவுரை எடுத்துரைத்தார்கள். ஆனால் எவருமே இவர்கள் அழைப்பை ஏற்கவில்லை. இவர்களின் தந்தை ஆசர் கூறினார், இப்ராஹீமே, இத்துடன் நிறுத்திக்கொள். இதற்கு மேல் சிலைகளை பற்றி இழிவாக பேசினால் உம்மை கல்லால் அடித்து கொன்று விடுவேன் என மிரட்டினார். பிரமுக சமுதாயத்தார் அனைவரும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்ய ஆரம்பித்தார்கள். இரண்டாவது தலைப்பு அன்னலாரின் அற்புதம். சைகையால் மரத்தை பிளந்தது. மக்காவில் ருக்கானா என்ற பலசாலி ஒருவன் இருந்தான். அவனிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமிய அழைப்பு விடுத்தார்கள். அதற்கு அவன், ஏதாவது அற்புதம் நிகழ்த்தி காட்டுங்கள் என்றான். அவ்வாறு காட்டினால் இஸ்லாத்தை ஏற்பாயா என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். ஆம் என்றான். அவன் அருகிலேயே அடர்த்தியான முள் மரம் ஒன்று இருந்தது. அதை சைகை செய்து இங்கே வா என்று அழைத்தார்கள். உடனே அந்த மரம் இரண்டாக பிளந்து ஒரு பகுதி மட்டும் நபியவர்களுக்கு முன்னால் வந்து நின்றது, இன்னொரு பகுதி அங்கேயே நின்றது. இதை மீண்டும் சைகை செய்ய அந்த மரம் எங்கிருந்து வந்ததோ அங்கேயே சென்று இன்னொரு பகுதியுடன் பொருந்தி முன்பு போலவே ஆகிவிட்டது. நபிசாசனம் அவர்கள் ருக்கானாவிடம் ஈமானை ஏற்றுக்கொள் என்றார்கள். ஆனால் அந்த நயவஞ்சகன் இஸ்லாத்தை ஏற்பதற்கு மறுத்துவிட்டான். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. குடும்பத்தாரை தொழ ஏவிடுங்கள்.
உமது குடும்பத்தினரை தொழும்படி ஏவுவீராக, இன்னும் அதன் மீது நீரும் நிலத்திருப்பீராக. நாம் உம்மிடம் உணவு கேட்கவில்லை, உமக்கு நாமே உணவு கொடுக்கின்றோம். நல்ல முடிவு இறையச்சத்திற்கே உரியது என அல்லாஹ் குர்ஆனிலே சூரா தாஹாவிலே கூறுகிறான். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. அல்லாஹ்விடம் அன்பை வேண்டுதல். அல்லாஹ்வின் அன்பை வேண்டுவதற்காக இந்த துஆவை வழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த துஆவை நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தூர் சினா மலைக்கே செல்லும் போது ஓதினார்கள். அந்த வலியுனா ஃபகஃபிர் லனா வரஹம்னா வ அன்த ஹைருல் காஃபிரீன். இறைவா, நீதான் எங்களுடைய பாதுகாவலன், ஆகவே எங்களுக்கு மன்னிப்பு அளிப்பாயாக, எங்களுக்கு கிருபை செய்வாயாக, மன்னிப்பவர்களெல்லாம் நீயே மிக்க மேலானவன் என்ற துஆவாகும். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. நரகத்திலிருந்து ஈடேற்றம் பெற நபிசாசம் அவர்கள் கூறினார்கள், மக்ரிப் தொழுததும் ஏழு முறை இந்த துஆவை ஓதிக்கொள்ளுங்கள். அல்லாஹும்ம அஜிர்னி மினன்னார், அல்லாஹும்ம அஜிர்னி மினன்னார், அல்லாஹும்ம அஜிர்னி மினன்னார். யா அல்லாஹ், நரகத்திலிருந்து என்னை பாதுகாத்திடுவாயாக. இதை ஓதிய நிலையில் அன்றிரவு நீர் மரணித்து விட்டால் நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பு பெறுவீர். அதே போன்று ஃபஜ்ர் தொழுத பின் ஏழு முறை ஓதி அன்றைய பகலில் நீர் மரணித்தால் நரக நெருப்பிலிருந்தும் பாதுகாப்பு பெறுவீர் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக முஸ்லிம் பின் ஹாரிசு தமீமி ரலியல்லாஹு என்ற சஹாபி அறிவிக்கின்றார்கள். சஹீஹ் அபுதாவுத் ஹதீஸ் கிரந்தத்தில் ஐயாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. அவதூறு கூறுதல். எவர் ஈமான் கொண்ட ஆண்களையும் பெண்களையும் குற்றமற்ற நிலையில் அவதூறு பேசுகிறாரோ அவர் நிச்சயமாக வெளிப்படையான பாவத்தையே சுமந்து கொள்கிறார் என குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறான் சூரா அஹ்ஸாபிலே. ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. உலக வாழ்க்கை ஒரு மாயை. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், மனிதர்களே, நிச்சயமாக அல்லாஹ்வின் வாக்குறுதி உண்மையானதாகும். ஆகவே இவ்வுலக வாழ்க்கை உங்களுக்கு ஒரு ஒருபோதும் ஏமாற்றிவிட வேண்டாம். இன்னும் ஏமாற்றுபவன் ஷைத்தான் உங்களை அல்லாஹை விட்டும் ஏமாற்றிவிட வேண்டாம். நிச்சயமாக ஷைத்தான் உங்களுக்கு பகைவனாக இருக்கின்றான். ஆகவே நீங்களும் அவனை பகைவனாகவே எடுத்துக்கொள்ளுங்கள். அவன் தன் கூட்டத்தாரை அழைப்பதெல்லாம் அவர்கள் கொழுந்து விட்டெறியும் நரக நெருப்பிற்கு உரியவர்களாய் இருப்பதற்காக தான் என சூரா ஃபாத்திரிலே ஷைத்தானின் சூழ்ச்சியும் உலகத்துடைய அற்பத்தையும் அடியார்களுக்கு அல்லாஹ் எச்சரிக்கை செய்கின்றான். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. சிராத்துல் முஸ்தகீம் பாலத்திலிருந்து ஈரேற்றம் பெற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மறுமை நாளன்று மக்களை சிராத் பாலத்தின் மீது நடத்தப்படும். அதன் விளிம்பிலிருந்து விட்டில் பூச்சிகள் நெருப்பில் விழுவது போன்று விழுவார்கள். ஆனால் அல்லாஹ் தஆலா தான் நாடியவரை தனது அருளால் ஈடேற்றம் பெற செய்வான் என கூறினார்கள். வல்ல அல்லாஹ் இந்த சிராத்துல் பாலத்தினை நாமளும் இலகுவாக அல்லாஹ்வுடைய அருளை கொண்டு கடக்க பாக்கியம் செய்வானாக. ஒன்பதாவது தலைப்பு நபிவழி மருத்துவம்.
பேரிக்காயின் பலன்கள். தல்ஹார் அலி அல்லாஹ் அவர்கள் கூறுகிறார்கள், நான் ஒரு முறை நபிசாசலம் அவர்களின் சமூகம் சென்றேன். அப்போது நபிசாசலம் அவர்களின் கையில் ஒரு பேரிக்காய் இருந்தது. என்னிடம் நபி அவர்கள், தல்ஹாவே, இதை வாங்கிக் கொள்ளுங்கள், இது மனதுக்கு அமைதியை தருகிறது என்று கூறினார்கள். பத்தாவது தலைப்பு, அன்னலாரின் அறிவுரை. நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவுரை கூறினார்கள், என்னிடமிருந்து கேள்விப்பட்டவற்றை மற்றவர்களுக்கு கூறுங்கள், அது ஒரு சிறிய வசனமாக இருந்தாலும் சரியே என கூறினார்கள். இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃபிலே பதிவு செய்யப்படுகிறது. வல்லல்லாஹ் எந்த நலவை கேட்டமோ அதை செய்யக்கூடிய பாக்கியத்தையும், எதை அல்லாஹ் தடுத்தானோ அதை விட்டு தவிர்த்திருக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.